Welcome to Jaya's Garden. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இரநூறு கிராம் பன்னீர் வச்சுருக்கோங்க. அதை நம்மளோட விருப்பத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதோட மிக்ஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா பாருங்கள், இது காஷ்மீரி சில்லி, இது இது வந்து சாதாரண சில்லி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். உப்பு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா ரொம்ப சாஃப்டாக பிசையணும். அழுத்தி எல்லாத்தையும் பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டோன்னா அப்படியே ஒரு மாதிரி உதிர்ந்துடும். ரொம்ப சாஃப்டாக பிசையணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு, இப்போ கடைசியாக தான் போடணும். ஒன்றாவே சேர்த்து போட்டுட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி நல்லா மொறுமொறுன்னு வராது, நல்லா மிக்ஸ் ஆகவும் ஆகாது. இப்போ இங்கே பாருங்கள், ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்குது. நல்லா ஹீட்டான உடனே போடணும். நல்லா இந்த மாதிரி புரட்டிக்கணும். தண்ணியெல்லாம் தெளிச்சிடவே கூடாது சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சு பொரிக்கணும். மீடியத்துலேயோ இதுலேயோ வைக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நல்லாவே உங்களுக்கு அப்படியே ஹோட்டல்ஸ்லலாம் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு மொறுமொறுப்பு தன்மையோட டேஸ்டியாக இருக்கும். அடிக்கடி கலரெல்லாம் கூடாது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அப்படியே இந்த மாதிரி ஆனோடனே எடுத்துட வேண்டியதான். சூப்பராக இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே அப்படியே லெமனை புழிஞ்சு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக உள்ளது தான். அதனால் இதை சாப்பிட்றதுனால ஒன்றும் கெடுதல்லாம் கிடையாது. இது நல்லா எல்லா பக்கமும் இப்படி தேய்ச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே செம. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். செமையாக இருக்குது.